வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திருக்கோவிலூரில் இருக்க ஒரு பழமையான மற்றும் வரலாறு சிறப்பு வாய்ந்த சிவாலயத்தை தான் பார்க்க போகிறோம். இது தென்பெண்ணை ஆற்றங்கரையோரத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அழகான சிறிய சிவாலயம். இது திருக்கோவிலூருக்கு உள்ளேயே தான் இருக்குது. திருக்கோவிலூரோட பேர் வர்றதுக்கும் காரணமான ஒரு கோயில் தான் இது. அந்த கோயிலோட பேர் தான் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் சிவாலயம். இந்த சிவாலயத்தின் முன்புறத்தில் ஒரு அழகான மண்டபம் ஒன்று இருக்குது. அது எல்லாமே இப்போ பராமரிப்பு பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட மூலவர் வீரட்டேஸ்வரர், அம்மன் பெரியநாயகி. இங்கே இருக்கிற உற்சவர் அந்தகராசுர வதமூர்த்தி. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் முன்புறத்தில் அழகான கொடிமரம் இருக்குது. கொடிமரத்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய நந்தியோட சிலை இருக்குது. நந்தியோட சிலையை தாண்டி நம்ம கோயில் உள்புறத்தில் போகலாம். இந்த கோயில் வரலாறு மற்றும் புராண கதைகள் ஏராளமான தன்னகத்தை கொண்டுள்ள ஒரு சிவாலயம். அது என்னங்கிறத கோயிலோட ஒவ்வொரு பகுதியும் பார்க்குறப்போ நான் சொல்கிறேன், வாங்க. இது கோயிலோட உட்புறம். உட்புறத்தில் கற்களாலான தூண்களாலேயும் தூண்களில் அவ்வளோ அழகான சிற்பங்களாலேயும் செதுக்கப்பட்ட ஒரு அற்புதமான கோயில். வெளிப்புறத்தில் சிவனை வணங்கும்படி அரசனும் மூல விக்கிரகத்துக்கு முன்புறத்தில் துவாரபாலகரோட சிலைகளை தாண்டி நம்ம அந்த சிவனை போய் தரிசிக்கலாம். இங்கே இருக்கும் மூலவர் ஒரு சுயம்புவா உருவான மூலவர். இவர் இன்னொரு பைரவரோட அவதாரமாகவே கருதுகிறாங்க. இங்கிருக்கும் மூலவர் ஸ்ரீ அந்தகாசுர வதமூர்த்தி. கோபத்தோட இருள் அலக்கனை அரைச்ச ஒரு சுரூபமாக நிற்கிறாரு. இதற்கு அடுத்தாற்போல் முருகன் தெய்வானியோட காட்சியளிக்கும் ஒரு காட்சி. இதன் பிறகு கல் தூண்களில் பால் சொரியும் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணும் பசுவோட காட்சி நம்ம பார்க்குறோம். இதற்கு பக்கத்திலேயே துர்க்கையோட சன்னதி இருக்குது. துர்க்கை கண்களில் பாசத்தையும் கைகளில் கோபத்தையும் கொண்ட மாதிரி காட்சி தர்றாங்க. இதற்கு பக்கத்தில் இருக்க சிற்பத்தில் போருக்கு செல்லும் ஒரு வீரனோட சிலை இருக்குது. இந்த கோயிலோட சுற்றி இருக்கிற தூண்கள் அனைத்திலுமே ராஜராஜனோட வரலாறு முற்றிலுமாக பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் ராஜராஜ சோழனோட தாயாரால் பிரதிஷ்டை பண்ணி வணங்கியதாக வரலாறு எழுதப்பட்டிருக்கு. மற்றும் ஒரு கதையும் இருக்குது, அது பின்னாடி பார்ப்போம். புராணங்களின்படி இங்கே இருக்கிற சிவன் இருள் அரக்கனை அழைப்பதற்காக அறுபத்தி நாலு பைரவர்களை உற்பத்தி பண்ணார். நவ கன்னிகைகளையும் இங்கேருந்து சக்தி பீடமாக அவர் தோற்றுவிச்சார். இங்கே இருக்க ஸ்தலம்தான் பைரவர்கள் உருவான ஒரு ஸ்தலம். இந்த ஊரில் தான் மெய்ப்பொருள் நாயனார் பிறந்த ஊர் மற்றும் நரசிங்க முனையார் அவரும் பிறந்த ஊர். இவர்கள் இருவரும் நாயன்மார்கள். இதன் பக்கத்திலேயே ஈசான லிங்கம், காசிலிங்கம், காசி விஸ்வநாதரோட சிலையெல்லாம் இருக்குது. பைரவ சுரூபமான சிவனோட தத்துரூபமான ஒரு கல்தூணில் செதுக்கப்பட்டிருக்கு. மேலும் இங்கே இருக்க கல்வெட்டில் பாரி மன்னனை பற்றியும் கபிலரை பற்றியும் செதுக்கியிருக்கு. இங்கே ஈசன் பைரவ ரூபமாகவே காட்சி தர்றாரு. அறுபத்தி நாலு பைரவர்களை உற்பத்தி பண்ணி அந்த இருள் அரக்கனை அழிச்சார். இங்கே இருக்கிற லிங்கோத்பவர் முதலாம் சோழன் காலத்தில் வடிவமைக்கப்பட்டவர். இவர் தொல்லியல் துறையால் ஒரு சான்று அளிக்கப்பட்ட ஒரு சிறந்த சிற்பமாக இன்றும் காட்சி பொருளாக இருக்குது. இது முழு திருவண்ணாமலையுடைய கதையும் இந்த ஒரு சிற்பத்தில் வடிவிச்சிருக்காங்க. இதன் பிறகு நம்ம மூதாதையர்களோட சிற்பங்களும் இந்த கோயிலில் இருக்குது. தவ்வையோட சிலையும் சக்தி ஸ்வரூபங்களான நவ கன்னிகைகளோட சிலையும் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது இந்த கோயிலோட பழமையான சிறப்புகளை சொல்லுது. புராண கதையின்படி ஔவையே கைலாயத்துக்கு கொண்டு சேர்த்த மகா கணபதியோட ஒரு சிற்பம் இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு அழகான கதையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கதையின்படி கணபதி தன்னோட அகவல் பாடி முடித்த பிறகு ஔவையாரை நேரடியாக கைலாயத்திற்கு விஸ்வரூபம் எடுத்து துதுக்கியால் கொண்டு போய் சேர்த்தாரு அப்படிங்கிறது கதை. அதனால் இங்கே இருக்கிற கணபதியோட பேர் பெரிய யானை கணபதி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த ஔவை வழிபட்ட கணபதிக்கு பக்கத்திலேயே நாகங்களோட சிலையும் உற்சவர்களோட சிலையும் இருக்குது. இதை தாண்டி அம்மனுக்குன்னு தனியாக ஒரு கோயிலே இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு கல் சிற்பத்திலையும் இந்த கோயில் சம்பந்தமான பல கதைகள் அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. பைரவ ரூபமான நாயினோட சின்னமும் இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் இன்னும் பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில வரலாற்று விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கல் சிற்பத்திலையும் இதோட வரலாறு தெரியும்படி செதுக்கியிருக்காங்க. இந்த கோயில் இப்போது மறுநிர்ணயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் அவ்வளோ சிறப்பான கல் வேலைப்பாடுகள் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இதை தாண்டி அம்மனோட சன்னதிக்கு போகலாம். இங்கே இருக்க அம்மனோட பேர் பெரியநாயகி அம்மன். இவங்க ராஜராஜ சோழனோட அம்மாவான வானமாதேவி வழிபட்ட ஒரு தெய்வம். இந்த கோயிலில் தான் பாரியோட மகளான அங்கவை சங்கவைக்கு திருமணத்தை ஔவையார் செய்து வைத்ததா வரலாறு சொல்லுது. சிவனோட எட்டு போர் ஸ்தலங்களில் இது ரெண்டாவது ஸ்தலம். முருகப்பெருமாள் போர் முடிந்த பிறகு அவரோட வேல் வந்து நின்ற இடம் இந்த ஊர். அதனால தான் இந்த ஊருக்கு திருக்கோவிலூர் என்று பேர் வந்துச்சு. கபிலர் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் ஜோதி ஸ்ரூபமாக ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் இதுதான், இந்த ஊர் தான். இதுக்கு பக்கத்திலேயே கபிலர் குன்று அப்படிங்கிற இடத்துல அவரோட ஜீவ சமாதி இருக்குது. இங்கே இருக்க ஸ்தல விருட்சத்துக்கு கீழே ஒரு அழகான லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதை வணங்கிட்டு கோயிலோட மற்றும் சில புகைப்படங்களை நம்ம பார்த்துட்டு இத்தோடு நான் விடைபெற்றுக்கிறேன் நண்பர்களே. இன்னும் இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் வர உங்களோட ஆதரவை தாருங்கள். நன்றி.